ஆழ்த்தாமன் சொல்லுது சர்ப்ரைஸா இருக்கணுமா, இப்போ ஒன்று கேட்க வேண்டாம். டூர் போறோமே பெரியம்மா, பம்பரமே சுத்தி காட்டுங்க இருக்கா.
வாரம்
நல்ல காரியமா போறோம், அது ஓகேன்னு சொன்னா நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். பாப்போம். அம்மா மட்டும் சரி, என்ன வடிவா கிடக்கு.
ம்.
அம்மாக்கு என்ன நடந்தாலும் நீ தான் காரணம்.
வேணாம் மாவட வேறங்க.
ஒரு ஜோசிப்பின வங்கியில அவங்க போறாங்களு மணியா கிடக்க.
முக்கியமான ஒரு விஷயம், அதுவும் சந்தோஷமான விஷயம், கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. இன்றைக்கு நாங்கள் வெளியிட போயிருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
குடியம்மா.
நீங்கள்?
சின்னம்மா,
ஆமா சின்னம்மா.
ஆமாம்மா. ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கள் அத்தை வீட்டுக்கு பக்கத்தில் அம்மா நிற்கிறோம்.
ஆமாம்மா.
உண்மைக்குமே இப்போ தான் வந்துட்டு நானும் அம்மம்மா வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்களே.
எல்லாம் அம்மா மேம்.
என்னென்னு பார்த்தீங்க சொன்னால், பெரியம்மா அம்மம்மாண்ட காய்ச்சல் எனக்கு வந்து தம்பின்ற காய்ச்சல் அம்மம்மாக்கும்.
ம் அது இல்லை, ஒரு ஆளுக்கு வந்தா எல்லாருக்கும் வரும்.
ஓ, இப்போ எனக்கு சொன்னாச்சு மருந்து வந்து மாறாட்டி நாளைய கொண்டு போய் ரத்தம் செக் பண்ணி பார்க்கட்டுமா. அப்போ ஏன் நாங்கள் என்ன காய்ச்சல் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், இன்றைய தினம் வந்துட்டு எல்லாருமே விளக்கிட்டு நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். என்ன பெரிய விளக்கிட்டு நிற்கிறீங்க?
ம் இல்லை இல்லை, நான் வீட்டை
இல்லை. ஓகே, அப்போ வந்து நார்மலாக வந்து இல்லை விளக்கிட்டீங்க. மெயின் பார்த்தீங்கன்னா சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு நல்ல காரியத்துக்கு போக போகிறோம். என்னங்க என்னதுக்காண்டி பெரியம்மா?
ம் அதாவே தான் கேட்கணும் போறவே. நீங்கள் வளர்த்துட்டு வர சொல்லி தான் நான் வந்து நிற்கிறேன்.
ஆ போகிறது தாங்க. இன்றைக்கு வந்து நாங்கள் மட்டும் நாங்கள் மட்டும் இல்லாமல் நாங்கள் மற்ற வந்து அத்தை ரூபனண்ணா எல்லாருமே தான் வந்து வந்து நிற்கிறோம். இப்போ தொடர்ச்சியாக வந்துட்டு நாங்கள் இப்போ ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அது அங்கே போயிட்டு சொல்லுவோம் எங்கே வந்து நிற்கிறோம் என்ன நல்ல காரியமாக போகிறோம்.
ம் ம்
அது ஓகேன்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம் என்னத்துக்காண்டி வந்து நாங்கள்ண்டு. ஆமாம், என்ன நம்ம போக குஞ்ச தாளத்துக்கு கீழே போடுறது.
ஓ சரி, அது கலர் இருந்துடாது பின்பு
ஆ அம்மான்ற வடிவை பாருங்க. இன்றைக்கு அம்மா ஒரு நல்ல ஒரு உடுப்பு ஒன்று போட்டு நிற்கிறேன், நல்ல வடிவாக கிடக்கு. பெரிய என்னத்தோட நாளைக்கு காலை வளர்க்கணுண்டோ அம்மா சொப்பு போடணும்.
சொல்
நான் தான் சொப்பு எல்லாம் பறித்து கிழிச்சிட்டு மேலே போட்டுட்டு இப்போ அம்மா இந்த உடுப்பு போட்டு வச்சிருந்தால் அப்போ அம்மைக்கு வந்து வழுக்குனீங்கன்னு சொல்லி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் நல்ல காரியத்தை தான் போகிறோம். என்ன காரியம்ன்றதை நாங்கள் பிறகு சொல்லுவோம்.
நான் சொல்றேன் பிறகு
அம்மம்மா அம்மையை வந்து இப்போ எங்கே விட்டுட்டு போக போகிறோம்?
வீட்டை.
நான் இருப்பேன் தானே வீட்டை.
ஆ நாங்கள் எல்லாரும் போகிறதால அம்மா சின்ன வந்து தலை சுத்தொண்டு வருதுதான்.
வீடு.
அதால வந்து நாங்கள் விட்டுட்டு போப்போம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிற சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆன்லைன் பில் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நேரம். பெரியம்மான்ற அம்மான்ற உடுப்பு அழகுகளை வந்து மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க. பெரியம்மா பம்பரமே சுற்றி காட்டுங்க இருக்கா.
வாரம் சுத்த போகிறோம், முன்னதான் சுத்த போகிறோம்.
ஓகே, நாங்கள் அங்கால போயிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு போக போகிறோம். இப்போ அம்மம்மா இப்போ நாம் வந்து உங்களுக்கு பொறுப்பாக வந்து ஒரு ஆள் விட்டுட்டு போகிறோம் பாருங்க. கொஞ்சம் அனிதா, அம்மம்மாக்கு என்ன நடந்தாலும் நீ தான் காரணமா
ம்.
ஆமா.
சரியோ? அவன் அவ தூக்கி கொண்டு தெரியும் இடுப்புல சரி. ஏன்னா நாங்கள் வந்து போப்போம், தூரம் போகிறோம். இப்போ நாங்கள் வர லேட் ஆகும். கவனமாக வச்சுடுங்க அம்மம்மா. இப்போ அம்மா வடை பண்ணி கொடுத்துருக்கோம். வடையை வச்சு தீத்தி போட்டு காலையில தொடர்றது சரியோ? தீத்தி போட்டு நாடகத்தை போட்டு கூட பார்த்துட்டு இருப்பா.
ஆ
கிடக்கிட வந்து அடிப்பார் சரியே. அவன் போட்டுட்டே இப்போ நாங்கள் போட்டு வா.
ஓ, போட்டு வா.
இங்கே பார்த்துட்டு போங்க. என்னக்கா ரைட்டு கண்ணடிக்கல என்ன பார்த்து ரைட் போட்டு வரோமே. வந்துட்டு இங்கே பாருங்க அத்தையே, அத்தை என் அழகா பாருங்க. அது எங்கே இதை போற?
நாங்கள் எங்க
அந்த தண்ணி போய் எடுத்தா ஐயா இங்கே முன்னுக்கு.
ஆ
ஆ டூர் போகிறோமே. ஆ போங்க அம்மா. இங்கே பாருங்க டிரைவர் உள்ளுக்கு இருக்கிறார்.
அத்த இங்கே பாரு இருக்கா பாப்போம். அம்மா மட்டும் சரி என்ன வடிவா கிடக்கு இந்த டொப். நாங்கள் எடுத்துன்னு நாங்கள் ரூவன் நாள் பிறந்த நாளுக்கு என்ன
மகன் பிறந்த நாள் தந்த கிஃப்ட்.
கிஃப்ட்டு ஆ செலக்ட் பண்ணினது.
பிறகு எடுக்கணும்.
சரி
ஆ சாத்திர கதை உள்ள எடுங்க சட்டையே
ம் சரி சரி.
சத்தட்டே. ஓகே இப்போ நாங்கள் விளக்கிட்டாச்சு. இங்கே வாங்க ரூவன்னா போறாக்கு முன்னமே ரோல் எல்லாம் பண்ணி வச்சுக்கிறேன் எனக்கு. என்ன கண்டு இப்போ கண்டு
இது என்ன வெள்ளிக்கிழமை இல்லை?
வெள்ளிக்கிழமை தான்
அப்போ மறக்க தான் பண்ணேன்.
மறக்காத
மரக்கறி மரக்கறி வண்டி நீங்கள்.
ஓ, மறக்க தான் பண்ணேன்.
ஆ சரி சரி ஓகே நாங்கள் விளக்கிடுவோம் என்ன பட்டே ஐயா விளக்குறோம். நாங்கள் இப்போ இந்த வைர கோயிலுக்கிட்ட விளக்குறோம் என்ன அங்கே போயிட்டு ரோல் சாப்பிட பாப்போம். அத்தை வணக்கம்.
வணக்கம்.
என்ன இன்றைக்கு வடிவா இருக்குங்க, என்ன காரணம்?
ஐயோ
அதுதான் தெரியல, இளமையின் ரகசியத்தை புறகதை
ஆ ம் அம்மாவே என் பாப்புலமே நடுவில் ஏற்றி கிடக்கு.
அவன் ரகசியமா தான் இருக்கிறான்.
பொம்மா வரைக்கும் பொம்மா வரைக்கும் விட்டு வந்தான் போக போறோம்.
சரி வர வர தங்கட்டு வேணாம் தான் நிற்கிறேன் நிற்கிறேன் சமைப்பேன் நான் போட்டேன். சமைச்சிட்டு நாங்கள் வர சாப்பாடு தரோம் நம்ம எல்லாரும்.
அவங்க எந்த நேரம் அந்த சமையலைத்தான் செய்ய தெரியும், அதனால சமைக்க போறான்.
ம் அவ யூடியூபர் தானே.
அப்படி அப்படி இல்லை நீ அப்படி
ஆ யூடியூப் சமையல்
ஆ சமையல் தானே குக்கிங்.
இல்லை எனக்கு அந்த ஒரு சாப்பிடுறாங்க.
அது விருப்பம் இல்லாட்டி நடக்க பேசாதான் இருக்க போறோம். நாங்களும் என்ன வாரம்
அதுதான் இப்போ ஏதோ தூக்கி கொண்டு திரியிற மாதிரி கல்லுகளை தூக்கி கொண்டு திரியுமே சும்மா இருக்கிறீர்கள்.
அது பாரமான வேலையை செய்தாங்க
அதான் என்ன சொல்லுங்க, அவங்க சமைச்சு கிமைச்சு சாப்பிட்டு போட்டு
ம்
வீட்டுக்கு அனுப்பிட்டு கொண்டுட்டு.
வீட்டு வேலையெல்லாம் செய்துட்டு அப்படி இந்த வீட்டை இருக்கிற
பெரியம்மா பெரியம்மா அப்புறம் ஜன்னல் சைட் அஞ்சு யோசிக்கிறா பெரியப்பா காணையில எத்தனை மணிக்கு பெரியப்பா வருவார்?
ம் பெரிய பிள்ளைங்க
ஏன் அந்த அளவுக்கு தான் போட்டோம்.
ஏன்
நானும் வரப்போன்னு சொல்லையே.
தானும் வர போறான்னு சொன்னவரை நின்று போறது இல்லை.
அதான் ரெண்டு பேரும் மேல இருந்து கட்டி இருக்கலாம்.
ஆனா எல்லாரும் கேட்டதுதான், இவரும் கேட்டதுதான்.
ம் இல்ல கூடுதலா அந்த வீடியோக்கு வராதாக்கள் கூட்டிட்டு கூடாது, அக்கா எல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாது. வீடியோல கேட்ட மறக்கிறோம். சரி தான் வேறே இல்லை நான் மேக்கப் பண்ணி.
அப்படி இல்லை, எல்லாரையும் கூட்டிக் கொண்டு விருப்பம் தான். சரி பாப்போம்.
ம் பஸ் அப்படி இப்ப மட்டமாக வரைய
மினி சொல்ல பிடிக்கும்
பஸ்ஸ பிடிப்போம். கொடிக்காம வந்துட்டோம்.
ஓ இப்பதான் வந்துட்டு நாங்கள் கொடியாம சிக்னலுக்கு வந்த நாங்கள்.
ஒடியாம மறந்துடுத ஞாபகம் தான்
ம் ஆமா நித்திர இல்லாம இந்த வேலை இந்த நடத்து போட்டு
இஞ்சிய மருந்துக்கு வந்தோம் இவ்வளவுக்கும்
ரூபன் ரூபன் ஒன்றும் கதைக்கலாத காரணம் என்னென்றால் டிரைவிங் பண்ண வந்து கதைக்காது கூடுதல் என்ன
தூரம் போகணும்.
என்னய்யா சிக்னல் வேலை செய்யாங்க கரண்ட் வந்துட்டு என்ன
எங்க
சிக்னல் வேலை செய்யல.
அப்ப நிப்பாட்டா போய்கொண்டே இருக்கலாம்.
ம் ஓகே இப்போ நாங்கள் வந்துட்டு
போய் கொண்டிருக்கலாம்.
எனக்கு ஒரு காடன் சொல்லுங்க என்னன்னு.
இதுதான் கொடிக்காம
கொடிகாமம் தாண்டி வாரோம். இது கொடிகாமம் மாயமா வாரது அப்படி பல கிளிநொச்சி அப்படி அங்கே வரும்.
அது இருக்கா காட்டுங்க தெரியாதுதானே.
ம் இன்றைக்கு மாறியல் இதால.
ஓ
பரந்தான முதலியே.
ஓ முருசி வீடு முதலான்.
ஆ ஆ
ம் ட்ரெயின் எல்லாம் பெருமது இதுக்கால.
உதாலே ரெயின் வா.
ஓ இதெல்லாம் ட்ரெயின் வாரது. இப்போ கிட்டடியில் இதில் ஒரு இதனால தெரியுமா ஆட்டோவுக்கு மேலே ஏறிக்கணும் போன ட்ரெயின்.
ஓமோ கண்டனா.
ம் ஓகே. ஆட்டோவுக்கு மேலே ஆட்டோ க்ரோஸ் பண்ணாக்க ட்ரெயின் வந்து ஏற்றிட்டு போட்டு எப்படி இருக்கும்
போனுல பார்த்தேன்,
அதான் நிப்பாட்டி இருக்கலாம் தான்.
ட்ரெயின் ஏற்று? அது நிப்பாட்டில அந்த ட்ரெயின்.
இதுலானே அந்த இது சார், இதுதானே அந்த வெளிநாட்டுக்கார அக்கா செத்த வேணாம்.
ஓ ஓ இதெல்லாம் அண்ணா நானும் வந்து நாங்கள்.
ஏன்
ம்
ஏன் நீ
ஓ சுமதி அக்கா.
சைக்கிள்ல வேற முன்னால டிப்பர் அடிச்சு.
ம்
அப்போ
ஓகே. இப்போ நாங்கள் வந்து நேராக வரோம். இப்போ இந்த ரோட்டில் வந்து கூடுதலாக கூடுதலாக வந்து டிப்பர் தான் பாரு. அது மஞ்சள் டிப்பர் அடித்தா அப்படியே பெய்யாமல் இருக்க வேண்டிய கண்ணை முடிக்கொண்டு. அதுதானே என்ன?
இங்க இங்க அந்த நாங்க போற ரோட்டெல்லாம்
ஆமாம், இதெல்லாம் நம்ம வேற நான் கொழும்புல வேற இருக்கிறேன். நான் தாசம்மா
ஆ சிலோவா போங்க, சிலோவா வாங்க.
சும்மா வேற நூறு நூற்றி ஐம்பதுல கார்.
நல்லா
ஓ ஓகே, நாளைக்கு வந்து அங்கால போயிட்டு கண்டினியூவாக பார்ப்போம் மேலே.
நல்லூரோட படிக்கணும் காசு.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் பரந்தனை கிட்ட வந்து போய் கொண்டிருக்கோம்.
மாவடை வேணாம், மாவடை வேறங்க.
ஓ இஞ்சி பாருங்க, மாவடை வாங்கி சாப்பிடல. நான் சாப்பிடல, என்ன கொஞ்சம் வயிறு கொஞ்சம் பிரச்சனை.
இங்க நாங்க உருண்டை வடை வாங்கினாங்க.
என்னண்டே உருண்டை வடை வாங்கிக்கணும் அத்தியாகல என்ன?
உருண்டை வடை, மாவடை
ம் பெரியம்மா என்ன வேண்டி நீங்கள்?
ரெண்டும் தான்.
நாங்களும் உருண்டை வடை தான்.
உருண்டை வடை தான். ஓகே, நாம அந்த வடை சாப்பிடல. என்னன்னு சொன்னால் வயிறு கொஞ்சம் பிரச்சனை. இப்போ தான்
நேற்றையிலேருந்து ஆளுக்கு சரியான குழப்படி.
குழப்படிங்க உண்மையா. இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போய் மருந்து மருத்துன்னு வந்தேன் நான்.
என்ன மருந்து?
அது கொஞ்சம் கட்டுப்படுத்துறாங்க
நார்மலாக பார்த்தீங்கன்னா ஆளுக்கு நேற்று தினம் வயிற்று ஓட்டம் ஆளுக்கு. ஆ அவன் இரவுல படுக்கையில்.
வயிற்றோட்டமோ கடுமையாகும். அது கட்டுற சம்பளம் சாப்பிட்டு விட்டேன்.
ம்
ஏதோ செய்யுது.
நல்லா கிடக்கு.
கிடையாது. நிற்க நிற்க சொன்னா நான் நிப்பாட்டில அது.
ஆ நிப்பாட்டையில் அதான் நான் பேசாமல் குளிசை போட்டு வந்தேன் நான்.
ம்
இப்போ அம்மாக்கள்லாம் படம் சாப்பிட்டு நான் மட்டும் சாப்பிட்டு எனக்கு இப்போ வயிற்றோட்டம் குறைஞ்சிட்டு நின்றுட்டு நான் இப்போ கொஞ்சம் சக்தி வரமே கிடக்கு.
வான் வடை தான் கேட்பேன்.
அப்போ உங்களுக்கு உங்களுக்கு போடுறது
அம்மா
ஓ
பிரச்சனை இல்லை.
வயிற்றோட்டம் நின்றுட்டு சக்தி வரமே கிடக்கு.
அது கொஞ்சம் மனதுக்குள்ள அப்படி குழப்பம் இருக்கு.
அதுல என்னதான் பத்திரம் சத்தி எடுக்கணும்.
ஏன் சக்தி இருக்கிறாங்க? இங்கே வாங்க, எல்லாரும் படம் சாப்பிடணும். கொஞ்சம் என்ன விட்டுட்டு பெரியம்மா கூட சாப்பிட்றாங்க.
ஷாப்பிங் பேக் ஷாப்பிங் பேக் தான்
வேண்டாம் எனக்கு சொப்பிங் பேக் உண்டு. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் கிட்ட கிட்ட வந்தாச்சுது. அதாவது பரந்தஞ்ச களைஞ்சி கொஞ்சம் கிட்ட எங்கே போகிறோம்னு சொல்லி அங்கே போயிட்டு தான் நாங்கள் சொல்லுவோம். அது மட்டும் சொல்ல மாட்டோம். அது மட்டும் எல்லாமே வந்து சர்ப்ரைஸ் உங்களுக்கு. ஓகேன்னு சொன்னால் தான் என்ன எல்லாம் காட்டலாம் என்ன?
ஆ
ஓகே, நாங்கள் அங்கே போயிட்டு பார்ப்போம் என்ன?
கண்டிப்பா
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு புதுக்குடியிருப்பு கிட்ட போய் கொண்டிருக்கோம் என்ன? அம்மா அந்த வயசு கண்டே தான் பாரா. இங்கே வயல் வழியை பாருங்க அப்படி நாங்கள் மணியா கிடக்க
ஆனா அந்த அளவுக்கு ஒரு நல்ல உழைப்பு.
நல்லடா.
ஆனா படக்காரர் என்ன நல்ல உழைப்பு.
வடக்கு அப்போ பெரியம்மா கடைன்னு போடுவோமே, வடக்கடை உண்டு முதல்ல போடுவோமே.
ம்
ஓ அது என்ன பார்த்தீங்களோ கிட கிடாக்கு பாருங்க உயரமா. என்ன அது
ஏதோ பாலம் மாதிரி அப்படியே போடுறான்.
பாலம் செய்கிறாங்களோ இந்த ரோட் புள்ள
இந்த கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ காலமாக போயிடும்.
ஆ இந்த பாதை தானே அந்த சொத்தியா போய் மோட்டார் பைக் எல்லாம் பாதை மாறி அதுக்கா விட்டது.
என்னன்னு தெரியாது. ஓ சொக்க சோறுலாம் குத்து.
ஓ இதுதான்.
கொஞ்சம் லோட் கூடாக்க
இப்ப கட்டுனேன்.
ம் இப்போ இந்த பாலம் செய்கிறாங்களே என்ன?
ஆமாம்.
என்ன தாழ்ப்போம் இங்கே பாரு, ஒரு வாரம் தான் போய் மணி நேரத்தில்.
இல்லை, அது அங்கே பாலத்துக்கு ஏறுனா போகும். அது இதுக்குள்ள அப்படி தான் போகும்.
கல்லுக்குதான் கல்லுக்குதான்
இங்கே பாரு, விடாங்க மயக்கடை. என்ன உயரம் அந்த மிஷினை உளுத்தொண்டு போகும்.
எவ்வளோ வேலைப்பாடு சொல்லுவாங்க.
ம் ஓ வெயிலுக்கு ரெண்டு வாரம் வாரம் ஆக்கலுங்க. சொன்னா இப்போ நாங்கள் வந்து எந்த இடம்னு அத்தை புதுக்குடியிருப்பு கிட்ட கிட்ட வந்தாச்சு.
தூத்துக்குடி. ம்.
உறவுகள் ஜோசிப்பின வங்கிட அவங்க போறாங்களு போறவங்க எல்லாம் சர்ப்ரைஸ் தானே.
நான் சொல்லவே மாட்டேன், சொல்லவே மாட்டேன்.
ஆ சொல்ல மாட்டீங்களா?
இதெல்லாம் சொல்ல மாட்டேன், உண்டேலும் சொல்ல.
சார் எங்க போனாங்கன்னு சொல்ல வேண்டாமோ?
இப்போ ஆடு பிடிக்கிற போகிறோம்.
ஆடு பிடிக்கிறேன் இங்க ஆடு கூட தானே.
பருத்துல ஆடு இல்ல,
அதுதான்
இங்கே இங்கே மலிவு அத்தை, இங்கே மலிவு.
முன்னத்தில வந்து ஆடு பிடிக்க வர.
அம்மா அம்மா கடுமையா இடங்களை பார்த்து நிக்கிறாங்க.
தெரியாத இடம் தானே.
அத்தை அத்தை அத்தைக்கு என்ன சொல்லுவா, இந்த கண்ணை கட்டிட்டு கொண்டு வருவேன் எனக்கு.
ம் ஆ
உண்மையோட சொல்லுறோம் சரியா சொன்ன பத்தியே.
எப்படி
அம்மா சொல்ற அப்படி அச்சு வரைக்கும் போட்டு போவோம் முதல்.
இவன் நாங்கள் ஒரு பாதையோட தயாரிக்கணும்.
ஆ பெரிய மடங்கள் எப்படி இருக்கு?
ஓ
என்னக்கா கூட அப்படி பெற போறோம் சரியே?
ம்
இடங்களை சுத்தி பாருங்க மாடி பாவ.
இப்போ அத்தைக்கான விருப்பத்துக்கு எனக்கு தான் போறேன் நான்.
ஓ அதுதான்
ம்
அதான் கூட்டி கொண்டு வரேன்.
என்னமோட படுக்கிறே கூட காரில் வர போறோம்.
எங்களுக்கு
அத்தைக்கு தான் முதல்ல சொல்லுவோம். அத்தை என்னமக்கா கூடாதுங்க போக போறோம்.
ஆ ஓ, நான் கண்டிப்பா கேட்பேனே.
ஆ இதை சுத்தி பாருங்க ஆசைக்கு பிள்ளைகளை போட்டோ எடுத்து விடுறது வடியால வச்சு.
ஆ
வேண்டாம்.
வேண்டாம்.
சரி.
போட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கிறோம்.
போட்டோ எடுத்தா சாக்குன்னு விடுவான்.
ஓ
கையால விட்டா நான் கையால கொடுப்பேன்.
நூறு நூற்றி ஐம்பது போட்டோ எடுப்பான் நேரடியா.
இங்க பாருங்க, எப்பதான் வந்து நாங்கள் கிட்ட கிட்ட போறோம், எவ்விடம் போறோம்னு சொல்லி ரூபன் தாங்க சொல்ல வேணாம் சொல்லுவோம். இல்லாட்டி நான் உண்மையாக உறவுல சொல்லியிருப்பேன். ஆள் தம்மன் சொல்லு சர்ப்ரைஸா இருக்கணுமா, இப்போ ஒன்று கேட்க வேண்டாம் ஆளே வந்து சொல்லும் அங்கே போறோம்னு போறேன்.
சொல்றேன்டைக்கு நான் தான் சொல்றேன். அதை
ஆ அம்மா தான் சொல்லுவா. இங்கே பாருங்க.
மழல மொழி
ஓ இப்போ நாங்கள் கிட்ட போயிட்டோம். இப்போ நாங்கள்
அன்றைக்கு தான் நம்ம
இன்னும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள புதுக்குடி சந்தி
இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல புதுக்குடி சந்தி அங்கால வந்து எங்க எந்த இடத்துல நாங்கள் காரை ஸ்டாப் பண்ண போறோம்னு சொல்லி நாங்கள் கிட்ட போய் உங்களுக்கு சொல்றோம். என்ன இப்போ நாங்கள் ஒரு ஆல்டோ காருக்கு பின்னால போய் கொண்டிருக்கோமே. இடங்களை பாருங்க, மணியா கிடக்க நெஞ்சு வேற லெவல் வடிவா கிடக்கு. இங்கே பாருங்க.
என்ன இங்க விட்டா திரும்ப வர மாட்டேன்.
ம்
பஸ்ல கூட வர மாட்டேன்.
ஏன் உடனே தெரியாது.
ஆ எங்க ரெண்டு வசதி என்னக்கா போறோம்னு தெரியும்.
போக பண்றேன்னு சொல்லும்.
ஐயோ, ஏன் இப்ப சூழ்நிலையில இருக்கிற விருப்பம் இல்லையே.
ஆச்சி ஏன் பண்றது சாப்பிடக்கூடாதோ? பெரியம்மா சாப்பிடுவா.
நான் சாப்பிட்றேன்னா உப்ப சாப்பிட்றேன் இல்லை, விட்டுட்டேன்.
ஆ
வரையில
ஏற்கனவே குழந்தை புழுச ஓடணும்.
உள்ள வைப்பாங்க.
ம்
சாப்பிட்றதெல்லாம் விட்டாச்சு.
மிஷின் காலம்
நான் ஒரு காலம் ஆட்டுற கூட வேலை வைக்கிறேன்.
வடிவாடுங்க உங்களோட பொண்ணுல வீடியோ வடிவாடுங்க,
ஓ ஓ அண்ணா வாங்க, என்னமே கவனிக்காரு, என்ன நீட்டா எடுக்கட்டான் வீடியோ.
வீடியோ வடிவாடுங்க. அட்டை எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
அண்ணா காரோட ஒரு வடிவு தானே.
உங்களை உங்களை மட்டும் கவனிச்சா சரி.
நல்ல மாதிரி சொல்றீங்களா இல்லாட்டி கோவத்தை சொல்றீங்களா?
சரி, ஒரு ஆளை வாயை கட்டி போன நிற்கவே மாட்டேன் நான்.
ஆ நல்ல மாதிரி தான் சொல்லும். ஆ
கோவத்துல இருந்து வர வார்த்தான் இப்படி வருது.
சரி,
அதுதானே நம்ம.
ம்.
கோவத்துல இந்த வார்த்தை சிரிக்கூட வராது.
ஆ இப்போ நாங்கள் வெள்ளை சட்டை போடுவோம், சரியா கூட நித்திர நித்திரா வருது.
ஆ, ஏண்டா அடுத்தது இந்த வீடியோவில் எடுக்கணும். அதனால
அப்படி இல்ல
உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட அளவு முடிஞ்சா நிச்சயம் வரும்.
நித்திர வேற கை கால் சோறு வேணா.
இல்ல இல்ல அப்படி இல்ல.
இந்த பையன் புரட்டி தள்ளி விழுத்துனாங்க.
ஏய் பத்துல ஓணும்.
அண்ணா சின்ன ஓடுங்க அண்ணா, இவர் கொஞ்சம் தெரியாது குதிரை மேய் தான் ஓடுற, என்ன செய்யறது? சரியா பிரச்சனை.
அவர் வந்து அல்ட்ராக்காரனே இருக்கா இல்ல, என்ன குணத்துல வந்தாலும் தெரியல.
ம்
புதுக்குடி புதுக்குடியிருப்பு சந்தி வந்துட்டு
பக்கம் புரிய கிடைக்கிறது என்ன பாருங்க. இதான் வந்து புதுக்குடியிருப்பு சந்தி. எனக்கு புதுக்குடியிருப்புக்காரன் தெரிஞ்சாங்க இருக்கு, மத்த போய் சாப்பிட்டு வருவோம்.
ஓ, அங்கே சின்ன ஐயாக்கள் எல்லாம் இருக்கா எனக்கு.
ஆ நான்
இல்ல இல்ல, சின்ன ஐயா சித்தியாக்களே
வரைக்க அதுல இந்த கடையில சாப்பிடுவோமா?
இங்க பாருங்க, எது என்ன சந்தி
அந்த வந்து வந்துச்சு வந்துச்சு
எங்க?
கோயில சாப்பிடுறதா கடையில சாப்பிடுறதா?
எனக்கு குத்தரிசி சோறும் பைத்தங்காய் கறியும் பருப்பு வெள்ளை கறியும்.
ம் அவ சமைக்க சொல்லும்.
கோயில கேட்ட கோயில
இங்க வாழை குலை கட்டிக்கிட்டு போகுது பாருங்க,
பழகினத மரக்கலை
வாழை குலை.
வேண்டாம், எங்கிட்ட எடுத்து கட்டுற இல்லையோ.
ம் இங்க பாருங்க ஐயா. ஓகே, நாங்கள் இப்போ புதுக்குடியிருப்பு சந்திக்கு வந்தாச்சு. அடுத்தது நாங்கள் எங்கே போக போகிறோம்னு உங்களுக்கு காட்டுறோமே. இதான் வந்து புதுக்குடியிருப்பு சந்தி. என்ன என்ன இது மட்டும் பிள்ளையா கிடக்கு, இங்கே போலீஸ்காரன் பிடிக்க போகிறான். ஒரு ஆளு கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளைங்க. மாடு நிற்கிது பாருங்க, மாடு கிட்ட நிற்கிது.
கிட்ட நிக்குதுடா.
பெரியம்மா காடுடா மாட்டை. இங்கே பாருங்க மாடுகளை.
உம்பா அம்பா அங்கே முள்ளு குடிக்குது. உம்பா இந்த கலர் என்ன இல்ல நல்ல வெள்ளை கலர்ல.
மாடு இல்லை பெரியம்மா பிடிக்குமே மாடு. பெரியம்மா உங்க லட்சுமி தொலைச்சிட்டீங்களா இருக்கா?
அங்கட்டா மாட்டேன்.
என்ன பெரியம்மா உங்கள்கிட்ட தொலைச்சிட்டீங்கல்ல மாடு உண்டு.
ஆ ஓ
கிட்ட கிட்ட சரியான தூரமா ரைட்டா
ஆ வைத்திய தான் சார்.
கண தூரம் வந்துட்டு இதான் இந்த மாடு. ஆமா அப்ப இடாங்க நல்லா கிடக்கணும்.
ஓய் உன்னை காணும்.
ஏன்னு பெரியம்மாக்கு தான் பிடிச்சிக்கிட்டாங்க.
எடுக்கிறேன்.
பெரியம்மா சுத்தி பெரியம்மா குரங்களை தான் பார்த்து நிற்கிறேன்.
எங்க நிக்குது?
அவன் அந்த பூ கொண்ட பாக்கணுமா?
எங்கிட நிக்குது?
நீங்கள் ஒழும்பி இருங்க, நான் கிடக்க போறேன்.
எங்கிட நிக்குது?
ஆனா அப்புறம் கிட்டவா கிடக்கிறேன் இடாங்க.
எங்க எங்க நிக்குது குரங்கு?
யாருக்கு தெரியும்?
அங்க நிற்கிறேன் காருக்கு மேல.
எங்க? உம் எனக்கு எல்லாத்தையும் விட குரங்கு பாக்கு.
என்னன்னு தெரியான்ற
துறங்காடி பேத்து நான் விழுந்து விழுந்து
வாகனங்கள் இருக்குது பின்னால்.
கார் என்ன பாஸ்டா போகுது. ஏன் கண்ணாடி தந்தீங்க பூட்டுப்படாது.
கூட்டு வேணும் விஷயம்
எங்க என்ன போனீங்க?
தெரிஞ்ச ஐயா கூப்பிட்டு
ஆ கண்ணாடி போடுங்க. ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு ஒரு இடத்துல அங்கேயே கொஞ்சம் ரிலாக்ஸாக நின்றுட்டு போகிறோம். என்ன ஓகே, நாங்கள் இப்போ வந்து கோயில் கும்பிட்றோம். என்ன என்ன கோயில்? பற்றாப்பளை. இப்போ தான் பற்றாப்பளை அவன் கோயிலுக்கு வந்த நாள்.
அந்த கால்கள் இங்கே பெப்பர் அங்கே போய் கலவுறீங்களே என்ன? அந்த பெப் தான் பிடிச்சது ஆளுக்கு. என்னடா அம்மா மணிக்கடையில் நிற்கிறா. ஓகே, கோயில் கும்பிடுவோம், இல்லை கும்பிட்டு பார்ப்போம். இதான் வந்து வெற்றாட்பாளைய அம்மன் கோயில்.
உரைபோனே கனகமொரு வித்த புய வீரம் மருதவாணி யுத்தம்
வெட்டாவில் அம்மா வந்து அதில் இருக்கிறாவ.
படுதி நிமித்த பெருமாளே.
இல்லை, அது அம்மாக்கள் கச்சான் மாயக்கம் நிற்கிறேன். இங்கே காட்டுறேன் போடுங்க. கச்சான் வாங்குறீங்களே, அப்போ எங்களுக்குமே வாங்குறீங்க? அம்மா அம்மா கச்சான் வாங்கலையே.
பாக்கத்தான்
கார் அங்கே.
தாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு கடைசியில் எல்லோரும் கோயிலெல்லாம் போயிட்டு வந்துட்டோமே.
அப்படி வந்துட்டோம்.
வந்துட்டான் கோயில் எல்லாம் போயிட்டு நான் சொல்லுவேன்.
வந்துட்டோம். என்னத்துக்காண்டி போனாங்கன்றது எனக்கு தெரியாது. அதை ரூவன் அண்ணா அந்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க ஏன் போனீங்கன்ட்டு. ஏன்னு சொன்னால் அவர் வந்து தண்டை வீடியோவில் தான் சொல்லுவோம்னு சொன்னவர்.
அந்த
அப்புறம் அதால் வந்து நாங்கள் ஒன்றும் சொல்லல. நீங்கள் வந்துட்டு வேணுமென்னு சொன்னால் ரூபன் அண்ணா நம்பர் கீழே டிஸ்பிளே கொடுத்து விடுறேன், அதில் கேளுங்க என்னத்துக்காண்டி போனீங்கன்னு.
ஆஹ் அப்ப என்னன்னு சொன்னா சில நேரம் வீடியோல சொல்லலாம இருந்தால் இல்ல அவர் சில நேரம் உங்களோட போன்ல கதைக்கலாம்.
ம்
நீங்க அதை கேட்டு மறக்காம தெரிஞ்சு கொள்ளுங்க.
ஓ உண்மையாக தெரிஞ்சு கொள்ளுங்க, மறக்காதீங்க, எக்காரணம் கொண்டு மறக்காதீங்க. இப்போ
முக்கியமான ஒரு விஷயம், அதுவும் சந்தோஷமான விஷயம், கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க.
கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. என்ன கோயிலுக்கு போனாக்கா யோசிப்பீங்க என்னதுக்காண்டி கோயிலுக்கு போனாங்களு. அப்போ அம்மா இப்போ என்ன சாப்பாடு சொல்லிக்கூடாது?
மரக்கறி சாப்பாடு, மரக்கறி சாப்பாடு,
என்ன சாப்பாடு? மரக்கறி சாப்பாடு. குத்தரிசியோ தீட்டரிசி?
அரிசி சோறு.
குத்தரிசி சொல்றா சொல்லணும் வெள்ளை.
வெள்ளை சோத்துக்கு தெரியும்.
புள்ளச்சோறு குத்தரிசி ஏற்கனவே தொண்டைக்கணும். அது எப்படி வாங்கலாம்? தெரிஞ்சாலும் எப்படி வாங்கலாம்?
இப்படி இருப்போம்.
அது அங்கே வெக்கையா கிடக்கு.
ஒரு பக்கம் நான் திருப்பி வருது.
இங்கே பாருங்க.
இருக்கணும். நான் ஒரு ஆள் தான் பளிச்சண்டு இருப்பேன், வெள்ளை வெளியிரண்டு இருப்பேன்.
ஓ வேணாம், இங்கே பாருங்க. உண்மைக்குமே நான் எனக்கு தெரியும் வெயில் கலவை வர்றது போகிறது. கருப்பு டிஷர்ட் போட்டால் கொஞ்சம் முகமெல்லாம் காஞ்சிடும். அதான் வெள்ளை டிஷர்ட் வந்தா நல்லா வடிவாக கிடக்கு. இங்கே பாருங்க, வேறு நல்ல வடிவு தான் படியா.
நான் பெத்த புள்ள வடிவான புள்ளதான்.
அது சரி. இந்த இந்த உடுப்புங்கால
வேற ஆள் தந்து வேற ஆளுக்கு தந்த ஆர்டர் பண்ணி
உண்மையில் இது நான் தான் நான் தான் ஆர்டர் பண்ணி அம்மாவுக்கு எடுத்து கொடுத்தேன். இப்போ நாங்கள் நார்மலாக வந்துட்டு கோயிலுக்கெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நார்மலாக வந்து வந்தாச்சுது. இப்போ நார்மலாக சாப்பிட போகிறோம். அதாவது வந்துட்டு மரக்கறி பிரியாணி சொன்னது, மரக்கறி பிரியாணி வந்து இல்லையா சரின்னு சொல்லி போட்டு மரக்கறி ரைஸை சொன்னாங்க, மரக்கறி ரைஸும் இல்லையா.
அதுவும் இல்லையா?
இருக்கு இது லேட் ஆகும்.
லேட் ஆகும். அப்போ வந்து இப்போ கடைசியாக கிடைக்கிறது வந்துட்டு குத்தரிசி சோறும் பருப்பு கறியும் தான் கிடக்கு.
ம் கா நல்லா வயிறு எரியாது, உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு தான் தெரியும்.
அப்படிதான்.
வெயில் இருக்கலாம்ல, வெயில் நேரம் சொதிந்தல்லாமா.
ஓ ஓ அப்போ நாங்கள் வந்து சுதீந்திரனுமே. சரி சரி குடிப்போம் முண்டை.
ம் சொதி பப்படப்படிய
சரி ஓகே. இப்போ நாங்கள் சாப்பாடு வந்தோடனே நம்ம சொல்லி பார்ப்போம். நம்ம அம்மா சாப்பிட காட்டுறோம்.
பெண்பாக எதுவோ இங்கே அப்பளம் எங்கட இலங்கை
நீங்கள் பாருங்க சாப்பாடு வந்துட்டேன்.
ஹலோ, எங்க
முறையில இந்த அளவு தான் முழுசு.
ம் ம் சாப்பாடு வந்து சாப்பிடுவோம். ஓகே சாப்பாடு வந்துட்டேன்.
கடலையிலும் பாக்கி இருக்கீங்க.
இது இந்த சிவப்பு பஜ்ஜியா இது என்ன சொல்லுங்க அப்ப அந்த கேக்குக்கு போடுவீங்க.
அண்ணா என்ன செய்றீங்க நீங்கள்?
அத்தை பெருசா பசங்க வீட்டுல போல.
ம் தண்ணியை தந்தா
ஓகே சாப்பாடு வந்துட்டேன், சாப்பிடுவோம்.
யாருக்கு எனக்கு கொஞ்சம் அங்கட போட.
ஓகே இப்போ வந்து நாங்கள் சாப்பாடு வந்துட்டு அப்பள பொரியல், மற்ற பருப்பு கறி, உருளைக்கிழங்கு கறி, கத்தரிக்காய் எல்லாம் வந்து.
தண்ணி தான் வேண்டாம்.
சோடா உண்டு உங்களுக்கு தண்ணி.
நான் தண்ணி தாங்க, சோடா வேண்டாம்.
ஏன் சோடா புறா அண்ணா?
ஆ வேணாம்,
ஏன் சோடா வேண்டாம், எல்லாரும் தண்ணி தாங்க.
சோடா வேணா அண்ணா. பெரிய கூழ் தண்ணி போதில் உண்டை அவ்வளோங்காணும். பெரிய சந்தோஷமா.
சோடா வேணாம்.
ஓகே இதுக்கு வந்து பீட்ரூட்லாம் போட்டுக்கிறேன் வேணா. நம்மளா அரிசி தான் கொஞ்சம் பாவமாக கிடக்கு பார்க்க.
அது வீட்டு தான் அந்த புளிச்சோ என்ன அந்த புளிச்சு புளிச்சு அந்த கேக்கு போடுற சிவப்பு பச்சை.
அப்போ ம் ஜல்லி
ம்
நம்ம
என்னவா?
எந்த தொதில் கொஞ்சம் கேட்டா
ம்
எடுத்து
நல்லா இருக்கண்ணா. ஜல்லி போட்டு கொஞ்சம் இனிப்பாக இருக்கு, நல்லா இருக்கு. உண்டை போட்டு உண்டாக்கிக்காம நம்மா குடிச்சு.
ம்
ஓகே உண்மைக்குமே நல்லா இருக்குது. நாங்கள் இப்போ எல்லாருமே சாப்பிட்டு போட்டு கடைசியில் வந்து நாங்கள் போய் காட்டோம் உங்களுக்கு என்ன மேலே.
ம்
இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பாடு கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இந்த வயல் வழியை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வேற லெவலில் இருக்கு.
பச்சை பசம் பழுதா கிடக்கு.
பச்சை பசுலன்றது இங்கே பாருங்க.
ஆனா அவ்வளவு நெல்லாம எனக்கு தெரியும். அதை நான் புல்லு நினைச்சேன்.
ஐயோ, நாங்கள் எடுத்த வீடியோ இன்றைக்கு இந்த இடங்கள் எப்படி என்று சொல்லி மறக்காமல் சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
பிள்ளைகள் என்ன கேட்பீங்களா கூட்டினோ சொல்லி?
நாங்கள் போன டூரோல் எப்படி என்று சொல்லி கமெண்ட்ஸ்ல என்ன மாதிரின்னு சொல்லுங்க.
அத்தை
இன்றைக்கு நான்
ஓய், என்ன நான் கேட்கவே மாட்டேன்.
என்ன கேட்பீங்களா கூட்டினோ சொல்லி
நடுக நடுக உங்கள் விஷயா சமையல் விழுந்தவா இன்றைக்கு நாங்கள் வெளியுடவும் போயிருக்கிறோம். அதை நீங்கள் எப்படி என்று சொல்லி மறக்காமல் சொல்லுங்க.
சொல்லுங்க. ஓகே அப்போ நாங்களும் நாங்களும் வந்து வீடியோ முடிக்க போகிறோம்.
எங்கள் சேனலுக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.
இப்போ தான் சாப்பிடலாம் முடிஞ்சது. அப்போ அண்ணாவே வந்து கார் ஓட்டிட்டு இருக்காரு. இப்போ நம்ம கதைக்கலாம் தானே. இப்போ நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம ஃபோன் பண்ணுங்க. மற்ற வந்து என்ன என்ன காரியத்துக்காண்டி வந்து நாங்கன்றதை
நார்மலா நீங்க கெஸ் பண்ணி சொல்றேன்னா சொல்லுங்க.
நார்மலாக கெஸ் பண்ணி சொல்கிறேன்னா சொல்லலாம். அப்படி இல்லாட்டி ரூபன் அந்த சேனலில் போய் மெசேஜ் பண்ணி உங்கள் நம்பரை தாங்கன்னு கேட்டுட்டு கேளுங்க என்னத்துக்காண்டி ரூபன் போன நீங்கள் அவரை கேட்டால் தான் தெரியும். என்ற நாங்கள் சொல்கிறது சரியில்லை. தான் சண்டை சேனல்லாம் சொல்லுவேன்னு சொன்னார். அதால தான் நாங்கள் சொல்லல. போன காரியம் வந்து நாங்கள் வெற்றப்பளை போனாங்க, நல்ல காரியம் தான் போனாங்க. ஆளை கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. ஓகே நான் முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.